புதுசாக வீடியோ ஆன் பண்ணிக்க முதல்ல. இல்லை இல்லை, சும்மா இது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து பார்ட் 2 Namakkal போகிறதுக்கு வீடியோ தாங்க.
ஆன் பண்ணிட்டியா?
வாங்க நம்மளும் போகலாம்.
மக்களே வணக்கம் மக்களே. நாம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலையை வந்து பின்புறமாக நாம் வந்து பின்புற பகுதியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்க. அடுத்தது இந்த
மயில் சாலை, மயில் இருக்கிறதுனால மயில் சாலை.
மயில் சாலைன்னு சொல்லிட்டு மயில்கள் நடமாடக்கூடிய ஊர் இருக்கும். அதனால இந்த மயில் சாலைன்னு வச்சிருக்கிறாங்க. உண்மையாலுமே பாருங்க, வந்து விவேகானந்தா கல்லூரி பேருந்து வந்து இந்த வழியாக எளிமையாக வந்துட்டு இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ்
இந்தாங்க, நாம் அப்படியே புறப்படலாங்க.
ஆனா ஃப்ரெண்ட்ஸ், இங்க மயிலுக்கு பதிலா இங்க பாதியே குப்பை தான் இருக்கு.
இந்த திருச்செங்கோடு
அந்த மயில் நடமாட இது எனக்கு சரியா தெரியல.
பிளாஸ்டிக் பொருட்கள் கவர்லாம் அங்கங்கே போடாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா வந்து இங்கே இருக்கு. ஆமாங்க,
இங்க
உயிரினங்கள், பல் உயிரினங்கள் என்று சொல்லக்கூடிய அப்புறம் நான் புதுசாக
இது என்னன்னு எங்களுக்கு தெரியல.
அதை
மிகப்பெரிய பாறை பாறைகளா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பாறையை உடைச்சு தான் இந்த நெடுஞ்சாலையவே போட்டிருக்கிறாங்க. சின்ன குன்று மாதிரி இருந்திருக்குது, குன்றுன்னு சொல்லுவாங்க. மலையெல்லாம் கிடையாது.
நாந்தீஸ்வரர்
மாங்காய் மரம் பாருங்க.
மாங்காய் பறிச்சுட்டு போலாமா?
ஆன் பண்ணிட்டியா? ஆன் பண்ணிட்டான். பேசு. மாங்காய் மரம்லாம் பார்த்துட்டு
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, மாங்காய் மரம் நிறைய இருக்கு. நான் சொல்ல மறந்துட்டேன்.
தென்னை மரம்.
தென்னை மரம் பாருங்க, நம்ம பெருசா பார்த்திருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா குட்டியா இருக்கு.
அடுத்தது அடுத்தது என்னென்ன ஊர் போட்டு
இப்ப இங்க பாருங்க, இப்ப நெடுஞ்சாலை துறைன்னு இருக்கு. அது நான் ஊருங்களா சொல்றேன். கருட்டுப்பாளையம், சோழசிராமணி, மவுசல்.
மொளசி. அப்படியே நாம இந்த வலது பக்கமா அந்த சோழசிராமணி செல்லக்கூடிய சாலை தான் இந்த வலது பக்கமா இருக்கக்கூடிய திரும்பக்கூடிய சாலை. இது மீண்டும் இடது பக்கமா திருச்செங்கோடு தான் முடியும். அடுத்தது பெரிய
இங்க என்னமோ பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. அது எனக்கு என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்றேன்.
சொல்லிட்டேல, இரு இரு. ஆன்
இப்ப அடுத்து வந்துட்டு Namakkal 36 kilometre, Madurai 193 kilometre, Karur 55 கிலோமீட்டர்ல இருக்கு.
கரூர் எந்த பக்கமா போகணும்? கரூர் மதுரை வலது பக்கமா போகணும். பேச ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொல்லிட்டாப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க நீங்க வரும்போது வச்சு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இங்க பேக்கரி பிளாக் பேக்கோ இருக்கு. நீங்க அங்க சாப்பிட்டு போகலாம். எங்களுக்கு நாங்க சாப்பாடு கொண்டு வந்து நாங்க இங்க சாப்பிடல. நீங்க உங்களுக்கு வேணும்னா நீங்க சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் மக்களே, இடையில எந்த ஸ்நாக்ஸ் கடையும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் நம்ம தாண்டி வந்துட்டோம். இடையில இந்த சோழசிராமணியா நம்ம கரூர் மதுரை பிரியக்கூடிய இடத்துல தான் இந்த இடம் ஒரு பேக்கரி கடை போட்டிருக்கிறாங்க. மக்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். விவேகானந்தா கல்லூரி பேருந்து வந்து கொண்டிருக்கிறது. காமிச்சிட்டு அப்படியே வா. இல்லை மைக்கு அப்படியே பேசு அந்த ஊரை. அர்த்தநாரீஸ்வரர் கோயில் சொல்லும் வழி.
என்னது கோயில்?
அந்த போர்டு வலதுபுறமா
அர்த்தநாரீஸ்வரர் கோயில் செல்லும் வழி.
கல்லுப்பாளையம். வணக்கம் மக்களே, நாம அந்த கேஎஸ்ஆர் கல்லூரி தாண்டி பின்னாடி இடதுபுறமாவே வந்துட்டு இருக்கோம் இல்லையா? நாம வர வழியில பார்த்தீங்கன்னா வலது பக்கமாக ஒரு பேக்கரி இருக்குது. இடது பக்கமாக வந்து ஒரு பேக்கரி, ஒரு டீ ஸ்டாலு, ஒரு கடை கூட இல்லைங்க. அதனால குழந்தைங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க தென்னை மரத்துல ஒரு அந்த தென்னை மரம் குச்சியில வந்துட்டு குச்சி சின்னதா இருக்கும், இலையெல்லாம் இதா இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா குச்சி ரொம்ப பெருசா இருக்கு, அந்த இலை எவ்வளவு குட்டியா இருக்குன்னு பாருங்களேன்.
ஒவ்வொரு இதாக
இப்ப அடுத்த போர்டு வந்துட்டு இருக்கு. அந்த சொல்றேன், குமரமங்கலம் இந்த சைடு போகணும், போக்கம்பாளையம் இந்த சைடு போகணும்,
போக்கம்பாளையம், புது புளியம்பட்டி,
புது புளியம்பட்டி இந்த சைடு போகணும். நாங்க பார்க்கல.
வலதுபுறமா போகணும்.
பஸ் ஸ்டாப்லயே வேணுமோ. இப்ப அடுத்த போர்டு வந்திருக்கு. ராசிபுரம் 29 கிலோமீட்டர் ஸ்ட்ரெயிட்டா போகணும். திருச்சி 120 கிலோமீட்டர் ரைட்ல போகணும். Namakkal 31 கிலோமீட்டர் ரைட்ல போகணும். அடுத்து சங்ககிரி ஸ்ட்ரெயிட்டா போகணும். வேலை உண்ட வேலகவுண்டப்பட்டி ரைட்ல போகணும்.
வேலக்கவுண்டம்பட்டி.
விவேகானந்தா கல்லூரி ரைட்ல போகணும்.
அவ்வளோதான். நாம இப்போ என்ன, நாம வந்து
அடுத்த போடு.
Namakkal Nathi YouTube சேனலை, Namakkal Nathi YouTube சேனலை ஒரு சப்ஸ்கிரைப்
பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க. மறக்காம Namakkal Nathi யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அப்படியே லைன்ல லைவா இருக்கு.
அச்சா.
வணக்கம் மக்களே. இந்த நெடுஞ்சாலைத்துறை சாலை போக்குவரத்து மிக சிறப்பான முறையில் அந்த சாலையை அமைச்சு கொடுத்துருக்காங்க. நாங்கள் டைம் ஒரு 20 நிமிஷம் தான், 25 நிமிஷம் தான் இருக்கும். நாம் வந்து இந்த நாமக்கல் சாலையை வந்து இந்த சாலையை பயன்படுத்தி, அதாவது KSR கல்லூரி தாண்டி இந்த விவேகானந்தா கல்லூரியில் வந்து இணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த நெடுஞ்சாலை சிறப்பாக அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு இடையூறும் இல்லை. சிறப்பாக நாங்கள் வந்து பயணம் செஞ்சுட்டு வேகமாக வந்துட்டோம் மக்களே. ரொம்ப எளிமையாக இருந்தது, பயணம் சிறப்பாக இருந்தது. இதுதான் இந்த நாமக்கல் சாலை, பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து உள்ளே போகக்கூடிய சாலை. அந்த கார், ரெண்டு கார் உள்ளே போகுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஈரோடு கோயம்புத்தூர் போகிறவங்க மிக எளிமையாக அந்த சாலையை பயன்படுத்தி கொள்ளலாம். விவேகானந்தா கல்லூரி தாண்டி இடதுபுறமாக நாமக்கல்லேருந்து வந்தீங்கன்னா விவேகானந்தா கல்லூரி தாண்டி இடதுபுறமாக இந்த சாலை திரும்புகிறது. நாம் அந்த KSR கல்லூரின்னு சொன்னோம் இல்லையா, அந்த கல்லூரியினுடைய பேருந்து அங்கே பாருங்கள். மிக எளிமையாக மிக விரைவாக அந்த பேருந்து வந்து வந்துகிட்டு இருக்கு மக்களே. நன்றி, வணக்கம். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஒரு ஷேர் பண்ணிக்கங்க, ஒரு லைக் பண்ணிக்கங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க மக்களே, ஒரு ஷேர் பண்ணிங்க. மிக எளிமையான முறையில் அந்த சாலை அமைஞ்சிருக்கு.